ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா பேசுகிறேன். இன்று ஆவணி வெள்ளிக்கிழமை ராகால பூஜை, அபிஷேக அலங்காரம் செய்து மங்கள பிரத்யங்கிரா தேவிக்கும் மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, சர்வேஸ்வரர் அனைத்து தெய்வங்களுக்கும் பால் அபிஷேகம் செய்து, பன்னீர் அபிஷேகம் செய்து, திருமஞ்சனத்தால் அபிஷேகம் செய்து, பல வகையான அபிஷேகங்கள் ராகால பூஜை செய்து, குங்குமத்தால் அர்ச்சனைகள், வில்வத்தால் அர்ச்சனைகள் செய்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை ராகால பூஜை செய்கிறோம். இந்த ராகால பூஜை பார்த்திங்கன்னா நிறையா பேர் பார்த்திங்கன்னா ஃபோனில் சொல்கிறீங்க, ஒவ்வொரு இல்லத்துலேயும் பெண்கள் செய்யலாம். ஆலயத்துக்கு போக முடியலம்மா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. ஒவ்வொரு இல்லத்துலேயுமே நீங்கள் செய்யலாம். மனமே கோயில்னு சொல்லுவாங்க, மனமே இடுகாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம மனசை கோயிலாக வச்சுட்டா கோயில் தான், மனசை வந்து இடுகாடாக வச்சா இடுகாடு தான். அதனால் மனசை ஒரு நிலைப்படுத்தி உங்களுடைய இல்லத்திலேயே அம்பாள் வரவழைக்கலாம். ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வைத்து, நிறசொம்பு தண்ணி வச்சு, கல்கண்டு பேரிச்சம்பழம் வைத்து அம்மாவிற்கு நீ உங்களுக்கு பிடித்த எந்த விதமான பொருள்கள் சைவமாக இருக்கணும், அதை வைத்து செவரளி பூவால் அர்ச்சனைகள் செய்து அம்மாவை அழைச்சிக்கினாவே போதும். பிரத்யங்கிரா தேவி, சூலினி துர்க்கா இவங்கெல்லாம் ராகால பூஜைக்கு கட்டாயம் நம்ம இல்லத்துக்கு வருவாங்க. நம்முடைய நோய் பிணிகள் அகலும், வருமானங்கள் பெருகும், தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். பத்தரை டு பன்னெண்டு ராகாலம் நம்ம இல்லத்திலே செய்யலாம். மனம் இருந்தால் எல்லாமே செய்யலாம். அதனால் ஐயோ கோயிலுக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லி புலம்ப வேண்டாம். இந்த பத்தரை டு பன்னெண்டு ராகாலம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. முடிந்தால் அம்மாவுடைய ஆலயத்துக்கு கட்டாயம் வரணும். அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா வருகின்ற மாதம் இனிமேல் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்திங்கன்னா அந்த சனிக்கிழமையில் நம்முடைய ஆலயத்துலேயும் மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்துலேயும் பெருமாளுக்கு சிறப்பாக அபிஷேக அலங்காரம் செய்து சனிக்கிழமை மத்தியானம் பார்த்திங்கன்னா இங்கே அன்னதானம் போடுவோம். அது ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு வருஷமாக போட்டுருக்கோம். அதனால் இந்த பெருமாளுடைய அருளாசி நீங்கள் பெறணும், அனைத்து தெய்வங்கள் சித்தியும் பெறணும்னு சொல்லி உங்களுக்காக, பக்தர்களுக்காகவும், நீங்கள் பார்க்கின்ற மக்களுக்காகவும் அம்மாட்ட என்றைக்கும் உங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைவேறும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்குவேன். கட்டாயம் ஒரு முறை நம்ம ஆலயத்துக்கு வாங்க. ஓம் சக்தி.